Crypto கரன்சியை ஹேக்கர்ஸ்ட இருந்து எப்படி சேஃபாக வச்சுக்கொள்ளலாம்? நீங்கள் Cryptocurrency கரன்சியில் நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் ஆப்வியஸாக நீங்கள் ஒரு எக்ஸ்சேஞ்சில் வச்சு தான் ட்ரேட் பண்ணணும். ஓகே, வாங்குற விற்கிற மற்றது ஸ்டேக் பண்ணுற ஃபார்மிங் பண்ணுறங்கிற சொல்லக்குள்ள ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பிளேசஸ் இருக்குது. அந்த பிளேசஸுக்கு அனுப்பி தான் உங்களோட பணத்தை ஒரு விஷயம் செஞ்சு கொள்ளலாம். ஆனால் நீங்கள் லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணுறீங்க, ஒரு Cryptocurrency கரன்சியை ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு ஹோல்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி வச்சுக்கோனீங்கன்னா, நீங்கள் எக்ஸ்சேஞ்சிலேயோ மற்ற மற்ற பிளேசஸ்லேயோ ஹோல்ட் பண்ணுறதை விட ஹார்ட்வேர் வாலெட்டில் சேவ் பண்ணுறது, அதாவது வச்சு ஹோல்ட் பண்ணுறது உங்களுக்கு சேஃப். இப்போ வாலெட்ஸில் ரெண்டு வகையான வாலெட்ஸ் இருக்குது, custodial wallet, non custodial wallet. Custodial வாலெட்னா நீங்கள் இன்னொரு ஆள்கிட்ட அனுப்பி அவங்க உங்களோட Cryptocurrency கரன்சியை கஸ்டோடியலாக வச்சிருப்பாங்க. அந்த Cryptocurrency கரன்சி எங்கே இருக்கோ அந்த பிளேஸ் அந்த வாலெட் ப்ரைவேட் கீ அவங்க தான் ஓன் பண்ணுவாங்க, நீங்கள் ஓன் பண்ணுறல. ஆனால் சில எக்ஸ்சேஞ்சுகள் மிலிட்ரி கிரேட் செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் பைனான்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அவங்க பயங்கரமாக, அதாவது அவங்கள நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் the ஃபண்டை அவங்களோட ஹார்ட்வேர் வாலெட்லையும் ஜஸ்ட் டென் பர்சன்டேஜ் லிக்விட் லிக்விடிட்டிக்கு தேவையானதை மட்டும்தான் வெளியால் ஹாட் வாலெட்டில் வச்சிருப்பாங்க. அவசரத்துக்கு விட்ரோவல் டிபாசிட்டுகளை மேற்கொள்கிற ஃபண்டுகளை பெரும்பாலான ஃபண்டுகளை அவங்களோட ஹார்ட்வேர் வாலெட்டில் அவங்க பயங்கர சேஃபாக மல்டி சிக் வாலெட்டுகளில் வச்சிருப்பாங்க. ஸோ சம்டைம்ஸ் நீங்கள் நினைக்கலாம், ஸோ நம்ம வச்சு நம்மளோட ஹார்ட்வேர் வாலெட் சிலாக்கிற மைண்ட் செட் அப்படி சில நம்ம ஒரு ஃபோன்லேயோ நம்ம ஒரு வாலெட் ஒன்றில் வைப்போம், அஞ்சு வருஷத்துக்கு பிறகு அதோட பாஸ்வேர்டு எங்கன்னு தெரியும், நான் மறந்து வைத்துருவேன்னு சொல்லி அப்படியான ஒரு ஆளாக இருந்தால் நீங்கள் அப்படி சொல்லிட்டு சிலாக்கள் அப்படியான எக்ஸ்சேஞ்சில் வைப்பாங்க. ஆனால் இதில் இருக்கிற கொஸ்டின் என்னன்னா, அந்த எக்ஸ்சேஞ்ச் அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு பிறகு ரன்னிங்ல இருக்குமா, அந்த எக்ஸ்சேஞ்சில் ஒரு பிரச்சனை வர மாட்டேங்குது, அந்த எக்ஸ்சேஞ்சில் இருக்கிறாங்களா நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிங்க நம்புறீங்கிறதுல ஒரு கொஸ்டின் ஒன்று இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பேங்க்ல பணம் போட்டு வைக்கிற மாதிரி தான், நீங்கள் பேங்க்ல எப்போ வேணாலும் பேங்க் டிவால் ஆகலாம், ரைட்? இப்போ ஸ்ரீலங்காவில் வந்துருப்பீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கீங்க, செய்லான் பேங்க்குங்கிற ஒரு பேங்க் வந்து டிவால் ஆகி டிவால் ஆகி அதில் பணம் வச்சிருந்தாக்கள பணமெல்லாம் இல்லாமல் ஆகினிக்கு. ஓகே, உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, கொஞ்சம் பெரிய ஆக்கள்கிட்ட கேட்டால் தெரிஞ்சிருக்கேன். என் அங்கிள் ஒரு ஆளுமா அதில் பணம் போட்டு கனகாலமாக பணம் எடுக்க இல்லாமல் நிறைய பிரச்சனைகள் எல்லாம் இருந்தார். ஓகே, ஸோ ஈவன் தோ அது பேங்க், நீங்கள் நினைக்கலாம் பேங்க் சேஃப்னு சொல்லி, பேங்க் எல்லாம் சேஃப் இல்லை. ஓகே, பேங்க்ல எப்போ வேணாலும் என்ன வேணா நடக்கலாம், பேங்க்ல என்ன பிரச்சனை வேணா நடக்கலாம். என்ன இப்போ நம்மளோட பணத்தை எடுத்து அவங்களும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அவங்களும் வேறு வேறு விஷயங்கள் செய்கிறாங்க, அந்த விஷயங்கள் பிள்ளையாகக்குள்ள எல்லாமே பிழைக்கிறது நிறைய சான்ஸ் இருக்கு. ஸோ அதனால தான் எப்பயுமே தேர்ட் பார்ட்டிகளை நம்பி உங்களோட பணத்தை எப்படி கொடுக்காம நீங்கள் உங்களோட பணங்களை நீங்கள் உங்கள்கிட்ட எப்படி சேஃபாக வச்சுருக்கீங்களோ அதே மாதிரி Cryptocurrency கரன்சியிலையும் நீங்கள் என்ன பண்ணலாம்னா தேர்ட் பார்ட்டியில் கொடுக்காம நீங்கள் நீங்கள் சேஃபாக வச்சுக்கொள்ளலாம். அப்படி வச்சுக்கிறது தான் நீங்கள் ஹார்ட்வேர் வாலெட்டில் சேவ் பண்ணணும். இப்போ ஹார்ட்வேர் வாலெட்டுங்குள்ளே அதை ஹெக் பண்ண இல்லாதா அது பிரச்சனை வராதான்னு சொன்னால் நீங்கள் அந்த ப்ரைவேட் கீ இன்னொரு ஆளுகிட்ட மிஸ் ஆகாத வரைக்கும் அதை ஹெக் பண்ணிடலாம். அடுத்தது இப்போ சீட்லெஸ் ஹார்ட்வேர் வாலெட்லாம் நிறைய வந்துட்டு இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னு சொன்னால் சீட் ஃப்ரேஸ்னு ஒரு பன்னெண்டு எழுத்து தருவாங்க. இப்போ உங்களோட ஹார்ட்வேர் வாலெட் ஒன்று நீங்கள் செட்டப் பண்ணக்குள்ள அந்த பன்னெண்டு எழுத்து யாருக்கிட்ட இருக்கோ அவர் உங்களோட வாலெட்டை எக்ஸஸ் பண்ணலாம். அப்போ அந்த பன்னெண்டு எழுத்தை நீங்கள் உங்களோட வீட்டில் நம்பிக்கையான இடங்கள்ல சேஃப் சேஃப் வாலெட்டுகளில் அப்படியே நீங்கள் பத்திரம் பண்ணி வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுசாக ஹார்ட்வேர் வாலெட்ஸ் வருது.
சீட் ஃப்ரேஸே இல்லாத மாதிரி. ஓகே, இப்போ ஈவன் தோ சீட் ஃப்ரேஸ் தானே இன்னொரு ஆள்கிட்ட போகக்குள்ள பிரச்சனை ஆகலாம். இப்போ நீங்கள் ஒரு திருடன் வந்துட்டான், நீங்கள் வீட்டை உங்களோட சீட் ஃப்ரேஸை பத்திரமா வைங்க, திருடன் உங்களோட வீட்டை வந்து சீட் ஃப்ரேஸ் எடுத்துட்டு போயிட்டானோன்னா அந்த திருடனுக்கு Crypto சம்மந்தமான நாலேஜ் இருக்குன்னா அவன் அதை இன்னொரு வாலெட்டில் இம்போர்ட் பண்ணி உங்களோட பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுவான். ஸோ அதனால தான் இப்போ சீட்லெஸ் ஹார்ட்வேர் வாலெட் வந்துருக்கு. அந்த ஹார்ட்வேர் வாலெட்ஸ்லாம் எப்படின்னா கார்டுகள் இருக்கும், கார்டு இல்லாட்டி என்ன டிவைஸ் இருக்கும். அந்த டிவைஸும் ப்ளஸ் உங்களோட பாஸ்வேர்டும் இருந்தால் தான் அந்த ஹார்ட்வேர் வாலெட் ஆப்ரேட் பண்ணலாம். நாளைக்கு ஒரு ஒரு திருடன் வந்து உங்களோட அந்த டிவைஸ் எடுத்துக்கிட்டு போனாலும் அந்த திருடனுக்கு உங்களோட பாஸ்வேர்ட் தெரியாத வரைக்கும் அந்த ஹார்ட்வேர் வாலெட் எடுக்கல. அடுத்தது சீட் ஃப்ரேஸ்களை வெளியால வர மாட்டேங்குது. பிரைவேட் கீ அந்த ஹார்ட்வேர் அந்த டிவைஸுக்குள்ளே இருக்கும். இப்போ நீங்கள் அதை திருட்டு போனால் அப்போ நம்ம எல்லாம் ஃபண்ட் முடிஞ்சான்டா இல்லை. நீங்கள் அதே மாதிரி டிவைஸ் மூணு இல்லாட்டி ரெண்டு டிவைஸ் தருவாங்க. அதில் மற்ற ரெண்டு டிவைஸையும் நீங்கள் என்ன செய்யலாம், எடுத்து நீங்கள் உங்களோட வாலெட்டை நீங்கள் பாவிச்சு கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் புது வாலெட் ஒன்று வாங்கி இந்த வாலெட்டில் இருக்கிறது அந்த வாலெட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்ளலாம். இது பெரிய விஷயம், உங்களுக்கு இந்த வீடியோவில் ஹைச்ச வழங்குமான்னு தெரியல. ஆனால் Crypto கரன்சியில் பாதுகாப்பாக வைக்கணும்னா தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து ஹார்ட்வேர் வாலெட்டுகளில் சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஹார்ட்வேர் வாலெட்லேயும் முக்கியமாக என்ன ஹார்ட்வேர் வேணும்னா சீட்லெஸ் ஹார்ட்வேர் வாலெட்டுகளில் சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த சீட்லெஸ் ஹார்ட்வேர் வாலெட் டீட்டெயில்ஸ் வேணும்னு சொன்னால் ஹெச்பியூ கன்சல்டன்சி டாட் காமுக்கு போய் அதில் எங்களோட வெப் வாட்ஸ்அப் இருக்கு, அந்த வாட்ஸ்அப்பை கிளிக் பண்ணி உள்ள போனீங்கன்னு சொன்னால் எங்களோட பிஸ்னஸ் அசோசியேட் உங்களை கண்டெக்ட் பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட சீட்லெஸ் ஹார்ட்வேர் வாலெட் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வேணும்னு சொன்னால் அவங்க சம்மந்தமான எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு டீச் பண்ணுவாங்க. ஓகே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்களோட Crypto கரன்சியெல்லாம் எக்ஸ்சேஞ்சில் வச்சிருப்பீங்கன்னு சொன்னால் எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை நீங்கள் உங்களோட Crypto கரன்சியில் ஹார்ட்வேர் வாலெட்டுகளை வச்சிருப்பீங்கன்னு சொன்னால் அது என்ன ஹார்ட்வேர் வாலெட்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களும் தெரிஞ்சு கொள்ளட்டும். பாய்.